ஏங்க, உங்களுக்கு நான் நல்ல மனைவி தானே?
எனக்கு நீ நல்ல மனைவி தான். ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நீ நல்ல மருமக கிடையாது.
எப்படி சொல்கிறீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு தெரியாத எங்கள் அம்மா எனக்கு காசு கொடுப்பாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி உனக்கு தெரியாமல் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் காசு கொடுக்குறேன். எனக்கு நீ நல்ல மனைவியாக இருந்தால் மட்டும் போதாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல மருமகளாக இருக்கணும். ஆக மொத்தத்தில் குடும்பத்துக்கு நல்ல ஒரு குடும்ப தலைவியாக இருக்கணும்.
ஏங்க, உங்களை பற்றி நான் ஒன்று கேள்விப்பட்டனே, அது உண்மையா?
என்ன கேள்விப்பட்ட?
இல்லை, நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அதிகமாக குடிப்பீங்களாமே. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு நாள் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததும் கிடையாது, நான் பார்த்ததும் கிடையாது. எப்படிங்க எப்படி மாறுனீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு எந்த விதமான பொறுப்புமே கிடையாது. எங்கள் அப்பா அம்மா பேச்சை நான் கேட்டதும் கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை நம்பி நீ வந்துட்ட. நம்ம ரெண்டு பேர்த்த நம்பி இப்போ நமக்கு 3 பிள்ளைங்க இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குடும்ப தலைவன் தடமாறி போயிட்டா அவனுடைய குடும்பமும் தடுமாறி போயிடும். அதுக்காக தான் நான் குடியை விட்டேன்.
வேறெதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போ.
இந்த குடியில் சிக்கின ஆம்பளைங்களும் குழுவில் சிக்கின பொம்பளைங்களும் அவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து மீண்டு வரவே முடியாதுங்க. இவங்க ரெண்டு பேருமே எதனால் அதில் போய் சிக்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரத்துக்காக அதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
சித்தி, நேத்து எனக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிச்சு.
நீ என்னடி பண்ண?
கரண்ட் இருக்கான்னு சுண்டு விரலால தொட்டு பார்த்தேன் சித்தி.
லூசாடி நீ, சுண்டு விரல் சின்னது, நடு விரல் தான் பெருசு. நீ அதால தொட்டு பார்த்திருக்க வேண்டியதானே?
ஆமா சித்தி, இது கூட எனக்கு தெரியாம போச்சு.
இப்பயாவது தெரிஞ்சுக்கடி.
உங்க ரெண்டு பேருக்கும் ஆயுசு 100டி.
ஏன்?
இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? என்ன பேசுனீங்க?
இன்னைக்கு முட்டாள் தினமா, அத பத்தி தான்.
அண்ணா, ஒரு 3 கிலோ சிக்கன் போடுங்க.
3 கிலோ சிக்கனா? பரவாயில்லையே, தோப்படுறோமா. டெய்லி சிக்கனாக தான் சாப்பிடுவீங்க போல் இருக்கு.
இல்ல இல்ல, சிக்கன் வேணாம்.
ஏமா, என்னாச்சு?
வாங்கும் போதே இப்படி கண்ணு வைக்கிறியே, அதை போய் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா வயித்தால தான் போகும். அடிக்கிற வெயில்ல அடுப்படியில் நின்று இவனுங்களுக்கு சமைச்சு போட்டே நான் செத்துரும் போல இருக்கு. சமைக்காம தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? கூகுள்கிட்ட கேட்டு பார்ப்போம். மாமியா வீட்டில் மருமகள் சமைக்காமல் தப்பிப்பது எப்படி?
உங்க வீட்டுக்கு ஓடிப்போ.
ஏண்டி சோகமா இருக்க?
நாட்டுக்கோழி சாப்பிடணும் போல இருக்கியா?
அதான் நம்ம பண்ணையிலே இருக்க, அடிச்சு ஆக்க வேண்டியதானே.
நம்ம பண்ணையில ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்கியா?
டைலரே, இந்த சுடிதார் தைக்க எவ்வளோ?
ஒரு சுடிதார் தைக்கிறதுக்கு 300 ரூபாமா. தைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும், கொடுத்துட்டு போறியா?
300 ரூபாயா? யோ, சுடிதாரே 100 ரூபா தான், நீ 300 ரூபா சொல்ற. நான் போய் ஊசி வச்சே தச்சுக்கிறேன்.
ஏண்டி, நீ சுடிதார் எவ்வளோக்கு வாங்கியிருந்தா எனக்கு என்ன? நான் தைக்கிற கூலி தான் நான் சொல்ல முடியும். ஊசியை வச்சு தைக்க போறலாம், தச்சிட்டு கடை போய்.
அண்ணா.
யார் மணினே, என்ன வேணும்?
இதுல ஒரு 3 கிலோ தங்கம் இருக்கு, எடுத்துக்கிறீங்களா?
3 கிலோ தங்கம்மா? என்னம்மா சொல்ற? 3 கிலோ வாங்குற அளவுக்குலாம் என்கிட்ட காசு இல்லையே.
காசுலாம் வேணாம், சும்மாவே தரேன், எடுத்துக்கோங்க.
சும்மா தரியா? என்ன? ஆகா, காலையிலே அதிர்ஷ்டம் அடிச்சதுடா அப்பா. குடுமா குடுமா.
3 கிலோ தங்கத்தை சும்மா வந்து கொடுத்துட்டு போறாளே, இவ தாண்டா தேவதை. ஃபர்ஸ்ட் தங்கத்தை கண்ணால பாத்திரம். ஓடிப்பி நாய் குப்பத்தொட்டில போய் கொட்டுறதுக்கு அலுப்பு போட்டுக்கிட்டு நம்மள்ட்ட கொடுத்துட்டு போயிடுச்சு. இப்படி தாண்டா வாழ்க்கையில் அசிங்கப்படுறது நான். நல்ல வேலை யாரும் பார்க்கல.
கர்ம கர்ம, நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பேஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போறோம், அன்னைக்குன்னு தான் தொறு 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 தொறுன்னு கழுத மோத்திரம் பெஞ்ச மாதிரி ஒரு நாய் நடக்க முடியுதா?
என்ன புலம்பிட்டு இருக்க?
புலம்பாம வேற என்ன பண்ண சொல்ற? எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் தண்ணி, ஒரு கால் வைக்க முடியல, செருப்புக்குள்ளெல்லாம் தண்ணி, துவைச்சு போட்ட துணி காய மாட்டேங்குது.
உட்காருங்க.
பரவாயில்லைங்க.
இல்ல பரவாயில்ல, உட்காருங்க.
வேண்டாங்க.
யார்கிட்ட பேசிட்டு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கிறியா?
அண்ணா ஒரு 3 கிலோ சிக்கன் போடுங்க.
3 கிலோ சிக்கனா? பரவாயில்லையே, தோப்படுறோமா. டெய்லி சிக்கனாக தான் சாப்பிடுவீங்க போல் இருக்கு.
இல்ல இல்ல, சிக்கன் வேணாம்.
ஏமா என்னாச்சு?
வாங்கும் போதே இப்படி கண்ணு வைக்கிறியே, அதை போய் வீட்டுல செஞ்சு சாப்பிட்டா வயித்தால தான் போகும்.
ஆண்களுக்கெல்லாம் ஏன் ஆண்கள்னு பேர் தெரியுமா? எங்க ஒரு பொண்ணை பார்த்தாலும் இன்னொரு பேர் உண்டு, ஆடவர்னு ஒரு பேர் உண்டு. என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மால போட்டுக்கிட்டும் ஆடுவோம், போடாமலும் ஆடுவோம்.
காலையில 5 மணிக்கு எழுந்து டிஃபன் பண்ணி லஞ்ச் பேக் பண்ணி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்பி டயர்டா எனக்கா?
சார் ஏதாவது பிச்சை இருந்தா போடுங்க சார்.
ஏமா கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, எதுக்குமா பிச்சை எடுக்கிற?
கை கால்லாம் நல்லா தான் இருக்கு, ஹார்ட்ல தான் ஓட்டையா இருக்கு, பிச்சை எடுத்து தான் அடைக்கணும்.
ஹார்ட்ல ஓட்டை இருக்கா? என்னம்மா சொல்ற? ஹார்ட்ல இருக்கிற ஓட்டையை பிச்சை எடுத்து எப்படி அடைப்ப நீனு?
சிமெண்ட் வச்சு அடைப்பேன். பிச்சை போடுறதா போடு, தேவையில்லாத கேள்விலாம் கேட்காத. அங்க ஒருத்த போறா, டேய் பிச்சை போட்டு போடா.
என்ன ரோட்ல போறவங்கள மிரட்டி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா? இவளை பார்த்தா பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியலையே, வழிப்பறி பண்ற மாதிரி இருக்கா இவ.
அண்ணா என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு மருந்து வாங்கிட்டு போனேன்.
சரி.
இப்போ உடம்பு சரியா போயிடுச்சு, மீதி மருந்து இருக்கு, ரிட்டர்ன் எடுத்துப்பீங்களா?
கொண்டு போய் வீட்டில் வைமா, திரும்ப பையனுக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சுன்னா கொடு.
அப்போ ரிட்டர்ன் எடுக்க மாட்டேன். இதுக்கு தான் உன் கடையில் மருந்து வாங்கக்கூடாது, அடுத்த வாட்டிலேருந்து பக்கத்து கடையில் வாங்கிக்கிறேன்.
நீ என் மெடிக்கலுக்கே வராதம்மா, வராத, பக்கத்து மெடிக்கலுக்கே போயிடு அப்படியே.
கை நிறைய சம்பளம் வாங்குறேன், ஊரே என்ன திறமசாலி அறிவாளி அப்படின்னு பேசுது. ஆனால் என் பொண்டாட்டி பொறுத்த வரைக்கும் நான்
அட பேசாம இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் இருக்க முடியும் என்றால் நடித்துக் கொண்டுதான் இருக்க முடியும்.